ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பொருளாதார முன்னேற்றம் உண்டாகணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பணம் என்பது மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறதுன்னு தான் சொல்லணும். பணத்தை தான் நாம் பொருளாதாரம் என்று கூறுவோம் இல்லையா? ஒருவருக்கு அதிக அளவில் பணம் வரவுகள் ஏற்பட்டு குறைந்த அளவில் செலவுகள் உண்டாகும் என்று சொன்னால் அவருக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எந்த அளவிற்கு சேமிப்பை நாம் உயர்த்துகிறோமோ அந்த அளவிற்கு பொருளாதார முன்னேற்றமும் உயரும் என்று கூறப்படுகிறது. அதனால் வீண் விரயத்தை தவிர்க்கணும், பணவரவை அதிகரிக்கவும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தவும் நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பலரும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி முயற்சி செய்வாங்க. என்னதான் பணவரவு அதிகரித்தாலும் அந்த பணவரவு தேவையற்ற வீண் விரயங்களாக மாறாமல் ஒரு சேமிப்பாக உயர்ந்தால்தான் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித நல்ல காரியங்களையும் செய்ய முடியும். மற்றது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தர முடியும். அப்படி ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அருளக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். மகாலட்சுமி தாயார் பல விதமான தாந்திரிக பொருட்களை வீற்றிருக்கிறார். அதெல்லாம் அந்த தாந்திரீக பொருட்களை வைத்து பரிகாரம் செய்யும் பொழுதுதான் மகாலட்சுமியை நாம் எளிதில் வசப்படுத்தி நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்த முடியும் என்று கூறப்படுகிறது. அதனால் தான் இந்த பரிகாரத்தை மகாலட்சுமிக்கு உரிய கிழமையான வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் செய்யணும். அதுவும் குறிப்பாக மதியம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிர கோரையில தான் செய்யணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல பலன் உண்டாகும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு மருதாணி விதை வேணும். எங்கே மருதாணி செடி இருக்கிறதோ அங்கு சென்று சரியாக மதியம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை பறித்து வரணும். ஒருவேளை அப்படி மருதாணி செடி இல்லைன்னு சொன்னால் 1 மணியில் இருந்து 2 மணிக்குள்ளே அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் மருதாணி விதைகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்த பிறகு இந்த மருதாணி விதைகளை பன்னீர் ஊற்றி நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஒரு வெள்ளை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி அந்த வெள்ளை நிற மூட்டைக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும். பிறகு அந்த மூட்டையை கையில் வைத்து கொண்டு மகாலட்சுமி தாயாரிடம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகணும்னு சொல்லியும், பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு சொல்லியும், வீண் விரயங்கள் குறைய வேண்டும், சேமிப்பு உயர வேண்டும் என்று சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு அந்த மூட்டைக்கு கைப்புற தீப ஆராதனைகள் காட்டிவிட்டு முழு பக்தியோடு மகாலட்சுமி தாயாரை நினைச்சு பணம் இருக்கும் இடத்துல வைக்கணும். தினமும் பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மூட்டைக்கும் சாம்பிராணி தூபம் காட்டலாம். இயலாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையாவது இந்த ஒரு மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் வந்து காட்டலாம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய மருதாணி விதைகளை மாற்றிவிட்டு புதிதாக ஒரு மருதாணி விதைகளை வைக்கணும். பழைய மருதாணி விதைகளை வந்து ஓடுகிற நீரில் அல்லது வந்து செடிகளில் வந்து போட்டு விடலாம். மகாலட்சுமி தாயாருக்குரிய தாந்திரிக பொருட்களில் வந்து ஒன்றாகத்தான் இந்த மருதாணி விதையை வந்து பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாருக்குரிய கிழமையில மகாலட்சுமி தாயாருக்குரிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதுதான் விரைவிலேயே வந்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.